வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு தடை விதிக்கணும், அட்லீஸ்ட் இடைக்கால தடையாவது இப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழக அரசாங்கம் போயிருக்காங்க. திமுக கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் மீதான விசாரணை வந்து நடந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இடைக்கால தடையெல்லாம் இப்போ விதிக்க முடியாது, தமிழகத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எலெக்ஷன் கமிஷன் தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. திமுக தொடர்ந்த வழக்குல 2 வாரத்துக்குள்ள எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரை கண்டினியூ பண்ண எலெக்ஷன் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட்டு அனுமதி வழங்கியிருக்காங்க. இது திமுகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இடைக்கால தடை விதிச்சிடணும் அப்படிங்கிற முடிவோட தான் கோர்ட்டுக்கு போனாங்க. இடைக்கால தடை கோர்ட்டு விதிக்கல. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்ல ஒரு குண்டு வெடிச்சிருக்குங்க. இந்த குண்டு வெடிச்சதுக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெபாஸ் ஷெரீப் இருக்காருல்ல, பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் இந்தியா மேல பழிய தூக்கி போட்டிருக்காரு. நம்ம இந்தியாவில் டெல்லியில பாத்தீங்கன்னா கார் வெடிச்சிருக்கு. என்ஐஏ களமிறங்கி தீவிரமான இன்வெஸ்டிகேஷனை நடத்திட்டு இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷனுடைய ரிசல்ட் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் ப்ராப்பர் கவர்மெண்ட். ஆனா பாகிஸ்தான்ல குண்டு வெடிச்சு அடுத்த சில மணி நேரத்திலேயே இந்தியா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுடைய பிரதமர் ஆதாரமே இல்லாம இந்த கதறு கதறாரு அப்படின்னு இப்ப ஷெபாஸ் ஷெரீப்பை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க வேர்ல்டு வைடு சமூக வலைதளத்துல. அதுல இன்னொரு கூத்து இருக்கு. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா இருக்காருல்ல, அவர் ஆப்கானிஸ்தான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் இந்தியா தான் காரணம்னு சொல்றாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி ஒரு கோமாளி நாடை எங்கேயாவது கேள்விப்பட்டதுண்டா your honour அப்படின்னு தான் கேட்க தோணுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நம்ம என்ஐஏ டெல்லியில கார் வெடிச்ச விவகாரத்துல மிக தீவிரமான இன்வெஸ்டிகேஷனை நடத்திட்டு இருக்காங்க. அந்த காரை ஓட்டிட்டு வந்தவன் ஒமர் முகமது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒமர் முகமது இதுக்கு முன்பாக எந்தெந்த நாடுக்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற டீட்டெயிலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. துருக்கிக்கு போயிருக்கானா. இன்னும் சில நாட்கள்ல தெரிஞ்சிடும் இதன் பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது தெளிவாயிரும். பாகிஸ்தான் மற்றும் பிற நாடுகளுடைய இன்ஃபுளுயன்ஸ் இதில் இருந்திருந்துச்சுன்னா தொலைஞ்சானுங்க. ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அப்படிங்கிறது தொடங்கிரும். ஸோ இப்போ பிரிட்டன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு டிராவல் பண்ணக்கூடிய பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் எப்போதுமே தள்ளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. என்ஐஏ ரிப்போர்ட்டுக்காக வெயிட்டிங் அப்படிங்கிறதா இந்திய மக்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை அடுத்து இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, ஒரு புகைப்படம் ஒன்று ஷேர் ஆயிருக்கு. என்னன்னா, திருப்பதியில அன்னதானம் போடுவாங்கல்ல, அன்னதானத்துக்கு KN Nehru அவர்கள் 44 லட்சம் ரூபாய் டொனேஷன் வழங்கியிருக்காரு.
அந்த போர்டில் வந்து வருது donor for the day KN Nehru. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் திமுகவுக்கு வேலை. அவங்க வீட்டில் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சாமி கும்பிடுவாங்க, கோவிலுக்கு போவாங்க, யாகம் நடத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வெளியில மக்கள்கிட்ட பேசும்போது கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.